விஜய் இப்போது பசுபதிக்கு கால் பண்ணி என்னெல்லாம் பண்ண சொல்கிறாரோ அது எல்லாத்தையுமே வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. முதல்ல வந்து வீட்டுக்குள்ளே வந்து நுழைகிறாரு பசுபதி. ஸோ வந்ததுக்கப்புறமா நீ இருக்கிற வீட்டுக்கு வந்த பண்ண துரோகம்லாம் பார்த்தாதான் வெளியில் போ அப்படின்னா நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளுங்க அப்படின்னு பசுபதி கத்துறாரு. ஸோ டாக்குமெண்ட்டை வந்து கொடுக்குறாரு சாரதா கிட்ட. ஸோ காவேரி கிட்ட வந்து அதெல்லாம் ஒரிஜினல் தானான்னு செக் பண்ணு காவேரி அப்படின்னு சொல்ல காவேரியுமே பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு கையெடுத்து கும்பிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் சாரதா காலையுமே பசுபதி விழுறாரு. இதை பார்த்தோன்னா சாரதாக்கு ரொம்பவே வந்து அதிர்ச்சியாக இருக்குது. என்ன பசுபதி இதெல்லாம் அப்படின்னு காலையெல்லாம் விழுகாத எந்திரி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பாட்டி காலையும் எல்லார் காலையுமே விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. ஏன்னா பையன் முக்கியம் இல்லையா? ஸோ அதனால் காலில் விழுந்துட்டு இனிமேல் நான் வந்து இந்த மாதிரி பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த போலி டாக்குமெண்ட் அவங்க முன்னாடியே கிழிச்சு போடு, அதான் அவர்கிட்ட சைன் வாங்கன்னு சொல்லி வச்சிருந்தல அதையுமே கிழிச்சு போடு அப்படின்ட்டு விஜய் ஃபோனில் சொல்லவும் அதே மாதிரி பண்ணிகிட்டே இருக்காரு. இந்த மாதிரி உங்கள் வழிக்கே இனிமேல் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே காவேரி வந்து கோவம் தாங்க முடியாமல் எப்படி எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் வீட்டையே வச்சுட்டு நீ எங்களே மிரட்டுவ அப்படின்னு ஓங்கி ஒரு அற விட்டுறாங்க பசுபதியை. ஹே சும்மா இருடி காவேரி அப்படின்னு வீட்டில் இருக்க எல்லாருமே பயந்து போகிறாங்க. சும்மா இருமா, இதுக்கு மேலேயும் இவன் பண்ண பாவத்துக்கு வேணும் அப்படின்ட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. இப்போது பரவாயில்லையே நான் சொல்கிறேன் எல்லாமே செஞ்சுட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்ல, வா உன் பையனை வந்து நான் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வரேன், நீனு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்ல இங்கே வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் எதுவுமே புரியல என்ன அப்படின்னோடனே இப்போ வந்து தெரிய வருது இதுக்கு பின்னாடி விஜய், நிவின், குமரன் மூணு பேரும் இருக்காங்க அப்படின்ட்டு. உடனே பாட்டி சொல்கிறாங்க, பரவாயில்லையே சாரதா, உனக்கு வந்து மகள்களோட மருமகன்கள் தான் மகன் மாதிரி வந்து வாச்சிருக்காங்க, மூணு பேரும் உனக்கு மகனாக இருந்து எப்படி வீட்டை மீட்டு கொடுத்துட்டாங்க பார்த்தியா, உண்மையிலேயே நீ கொடுத்து வச்சபடி சாரதா அப்படின்றாங்க. உடனே சாரதாக்கு பூரிப்பாக இருக்குது. உடனே வந்து நம்ம கங்கா சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் அவருக்கு ஏதாவது நாள் பிரச்சனை வந்துச்சுன்னா அப்படின்னு, ஏ வீட்டையே மீட்டு கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேலே என்னடி பிரச்சனை வரப்போது, ஒன்றும் வராது, நீ திருந்தவே மாட்டியாடி அப்படின்னு சாரதா வந்து கங்காவை பேச, ஆமாம்மா இவ எப்பவுமே இப்படி தான் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னோடனே மூணு பேரும் வீட்டு வீட்டுக்கு வரட்டும், எனக்கு இப்போ தான் மனசு நிறைஞ்சிருக்குடி அப்படின்ட்டு சாரதா ஒரு பக்கம் ஆனந்த கண்ணீர்லாம் விடுறாங்க. இப்போ ஒரு பக்கம் வந்து நம்ம ராகவ் வந்து கொடு ஒப்படைக்கிறாங்க மூணு பேரும் சேர்ந்து பசுபதி கிட்ட, இருடா அவங்க மூணு பேருக்கு இருக்குடா அப்படின்னு இப்போ எதுவும் பேசாத, நம்ம அப்புறம் வச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து காதில் சொல்ல, இப்போ இங்கே பார் இதோட நிறுத்திக்கலாம், எங்கள் வழிக்கு இனிமேல் வந்தால் இந்த மாதிரி பாவப்பட்டு உயிரோட விடுவேன்னு நினைக்காத, அடுத்து என்னோட பிளானே வேறு அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்ல முறைச்சிட்டு ரெண்டு பேரும் போயிடுறாங்க. இப்போ அண்ணன் சாதிச்சிட்டோன்னே அப்படின்ட்டு ஒரு பக்கம் குமரன், நிவின், விஜய் அப்படின்ட்டு மூணு பேரும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கும் வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே மூணு பேருக்கும் அவ்வளோ ஒரு பெருமையாக பேசுகிறாங்க. எனக்கு பெத்த பிள்ளைங்க மாதிரி இருந்து என் பொண்ணுங்க செய்ய வேண்டியது நீங்கள் மூணு பேரும் பண்ணிட்டீங்களேப்பா அப்படின்ட்டு. கங்கா மட்டும் இருங்க, உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணியிருக்குது அப்படின்னு, வீடே மீட்டாச்சு என்ன இப்படி பேசுகிற அப்படின்னு, அந்த விஜய் கூட சேர்ந்து ரொம்ப தான் கெட்டு போயிட்டீங்க அப்படின்னு கங்கா ஒரு பக்கம் திட்ட, உடனே விஜயை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு அழறாங்க காவேரி. ஹே காவேரி உனக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.